Praise the Lord. நீ உன் புத்திரன் என்றும் உன் ஏக சுதன் என்றும் பாராமல் அவனை ஒப்புக் கொடுத்த இந்த காரியத்தை செய்தபடியால், ஆதியாகமம் 22ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தில் ஆண்டவர் ஆபிரகாமை வானத்தின் நட்சத்திரங்களைப் போலவும் பூமியின் தூளைப் போலவும் பெருக பண்ணினார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, பெற்றுக்கொள்ளக்கூடாத பெரிதான பிள்ளை பாக்கியத்தை விசுவாசத்தினாலே தேவனுடைய கிருபையினாலே பெற்றுக்கொண்ட ஆபிரகாம் அதை தேவன் தனக்கென்று கேட்ட பொழுது அதை ஒரு பொருட்டாக எண்ணாமல் அதை அவருக்கென்று பலியாய் அர்ப்பணிக்கிறதுக்கு அவன் கடந்து போனான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அதை பார்த்த ஆண்டவர் அவன் விசுவாசத்தில் அவன் பெற்றுக்கொண்டதை பார்க்கிலும் அவருடைய விசுவாசத்தினுடைய அர்ப்பணிப்பை பார்த்து அவனை சொன்னபடியே வானத்தின் நட்சத்திரங்களைப் போலவும் பூமியின் தூளைப் போலவும் பெருக பண்ணினார் என்று சொல்லி நாம் அறிந்திருக்கிறோம். நாம் அநேக காரியங்களை தேவனிடத்தில் பெற்றுக்கொண்டிருப்போம். கூடாத முடியாத காரியங்களை தேவன் நம்முடைய வாழ்க்கையில் எளிதாய் செய்திருப்பார். அவையெல்லாம் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கைக்கு மேன்மையாக இருக்கலாம். ஆனாலும் அவைகளை தேவனுக்கென்று அர்ப்பணித்து நாம் வாழ்வோம் என்று சொன்னால் தேவன் நம்மிலே பெரிதான காரியங்களை செய்து எவைகளெல்லாம் அவரிடத்தில் நாம் பெற்றுக்கொண்டோமோ அவைகளை நம்முடைய வாழ்க்கையில் பலுகி பெருக செய்து நம்மை குறைவின்றி ஆசீர்வதித்து உன்னதங்களிலே நம்மை அமர பண்ணுவார். ஆமென்.